உலக நாள். நான் சி. ரைட் மில்ஸ், அமெரிக்க சமூக அறிஞன். கல்விச் சித்தாந்தங்களை பொது வாழ்விலிருந்து பிரிக்க முடியாது என்று நான் நம்பினேன். மூலதனவாத அதிகார அமைப்புகளுக்கும் கல்விசார் சமூகவியல் துறையின் அலட்சியத்துக்கும் நான் கடுமையாக எதிர்த்தவன். சமூகவியல் என்பது அமைதியாக இணங்க வேண்டியதல்ல. அதற்கு பிரதியாக அதிகாரத்தின் சுமைகளை சவால்களிடையாக கேள்வி கேட்கும் ஆயுதமாக இருக்க வேண்டும் என்று நான் கருதினேன். அதுவும் குறிப்பாக நவீன தொழில்துறை சமுதாயங்களில் அதிகாரம் சிலரிடம் மட்டுமே சுருங்கும் சூழ்நிலைகளில். சமூக விழிப்புணர்வு பயணம். இந்த சிந்தனையில் என்னை உருவாக்கிய எண்ணங்கள், நம்பிக்கைகள் மற்றும் போராட்டங்களைப் பற்றி நான் வழிகாட்டுவேன். அவை என் வாழ்க்கையும் என் எழுத்துப் படைப்புகளும் மற்றும் என் நிரந்தர சமூக மரபும் ஆகும். நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் நாள் டெக்சாஸ் மாநிலம் வேகோவில் பிறந்தேன். என் பெற்றோர் சார்லஸ் மற்றும் பிரான்சிஸ் மில்ஸ். நாங்கள் பண்டிகையாக வாழவில்லை, ஆனால் நான் எப்போதும் கூட்டத்தை பின்தொடர்பவன் அல்ல. டல்லஸிலும் பின்னர் சான் ஆண்டோனியோவிலும் வளர்ந்த காலத்தில் வெளிநாயகனாக இருக்கிறதன் அர்த்தம் என்னவென்பதை நான் விரைவில் உணர்ந்தேன். அந்த உணர்வு என்னை எப்போதும் விட்டுவிடவில்லை. அது என்னை மற்றவர்கள் கவனிக்காததை பார்க்கும் விழிகளை கூர்மையாக்கியது. நான் என் பி ஏ மற்றும் எம் ஏ பட்டங்களை டெக்சாஸ் யூனிவர்சிட்டி ஆஃப் ஆஸ்டினில் சமூகவியல் மற்றும் தத்துவத்தில் பெற்றேன். ஆனால் மற்றவர்கள் சொன்னவற்றை வெறுமனே வாசிப்பதில் எனக்கு திருப்தி இல்லை. அவற்றை பிழிந்து சவாலளிக்க வேண்டும் எனவே நினைத்தேன். கம்பீரமான சொற்கள் எனக்கு பிடிக்காது, தெளிவே எனக்கு பிடிக்கும். அறிவுத்துறைகள் குழப்பமான சொற்களுக்கு பின்னால் ஒளியக்கூடாது என நம்பவில்லை. விஸ்கான்சின் மாடிசன் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு சமூகவியலில் என் பிஎச்டியை முடித்தேன். அங்கு எனது ஆசிரிகள் என்னை முறையாக கட்டுப்பாட்டுடன் இருக்கச் சொல்லினார்கள். நான் வேண்டாம் என்றேன். என் உள்ளத்தில் ஒரு தீ இருந்தது. நான் மற்றவர்களின் வாழ்க்கையின் அடிக்குறிப்புகளை எழுதுவதில்லை. நியாயத்தை அதிகாரத்திற்கு எதிராக பேசப் போகிறேன். அதனால் எனக்கே ஆபத்து ஏற்பட்டாலும் பரவாயில்லை. என் தனிப்பட்ட வாழ்க்கை சிக்கலானது. நான் முப்போது திருமணம் செய்தேன். ஒவ்வொரு முறையும் நிலைத்தன்மையை எதிர்பார்த்து ஒவ்வொரு முறையும் உளைச்சலை எதிர்கொண்டேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழில் நான் முதல் முறையாக டோரோதி ஹெலன் ஸ்மித் என்பவருடன் திருமணம் செய்தேன். அவருடன் ஒரு மகள் பேமலா பிறந்தார். பின்னர் ருத் ஹார்பர் மற்றும் யூக்ரைனிலிருந்து வந்த கலைஞர் யரோஸ்லாவா சுர்மாசுடன் திருமணம் செய்தேன். யரோஸ்லாவாவுடன் எனக்கு மகன் நிக்கோலாஸ் சார்ல்ஸ் ரைட் மில்ஸ் பிறந்தார். ஆனால் தனிமைதான், குடும்ப அமைதி அல்ல, எனது சிறந்த படைப்புகளுக்கு இணையானது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதுகளில் நான் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தேன். ஆனால் கல்வி சுற்றுலாவுக்குள் சுருங்கவில்லை. நியூ சிட்டி, நியூயார்க்கில் ஒரு குடிசையில் வாழ்ந்தேன். மோட்டார் சைக்கிள் ஓட்டினேன் மற்றும் இரவு வரை வேலை செய்தேன். எனது ரெமிங்டன் டைப் ரைட்டர் வஞ்சகத்துக்கு எதிராக ஒரு இயந்திர போர்வாளைப் போல் ஒலித்தது. நான் இடைநிலை சித்தாந்தக்காரர் அல்ல. நான் ஈடுபட்ட பொதுவெளி அறிவாளியாக இருந்தேன். நான் நிலைத்த பதவி பெறுவதற்காக எழுதவில்லை, சவால் விடவே எழுதினேன். வெள்ளை காலர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்று நடுத்தர வர்க்க வாழ்வின் ஆன்மீக வெற்றிடத்தை வெளிப்படுத்தியது. அதிகாரக் குழுமம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு தொழில், இராணுவ மற்றும் அரசியல் தலைவர்கள் எவ்வாறு பொறுப்பற்ற அதிகார வட்டமாக ஒன்றிணைகிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டியது. ஆனால் சமூகவியல் கற்பனை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்பது எனது அடிப்படை நம்பிக்கையை வெளிப்படுத்தியது. தனிப்பட்ட பிரச்சனைகளை பொது பிரச்சனைகளுடன் இணைக்க வேண்டும். நான் என் இருதயம் தளரும் வரை எழுதியேன். உண்மையிலேயே பல ஆண்டுகளாக கடுமையான உழைப்பு, மோசமான உடல் நலம், உணர்ச்சி பழுத்தல் ஆகியவை எனது வாழ்க்கையை சிதைத்தன. மார்ச் இருபது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு அன்று நியூயார்க் மாநிலம் வெஸ்ட் நயாக்கில் எனக்கு இருதய அடைத்தால் ஏற்பட்டது. வயது வெறும் நாற்பத்தைந்து. புகழுடன் அடக்கம் செய்யப்படவில்லை. ஆனால் நிறைந்த மனதுடன் தான் அடக்கமானேன். நான் நயாக்கின் ஓக் ஹில் மையப்புள்ளியில் ஓய்வு கொண்டேன். எந்த ஜனாதிபதியிடமிருந்தும் புகழ்ச்சி உரைகள் கிடையாது. நினைவுச் சிலைகளும் இல்லை. இருந்ததெல்லாம் புதைக்க முடியாத என் எண்ணங்கள். நான் மக்களுக்கு ஒரு கருவியை அளித்தேன். சமூகவியல் கற்பனை. அவர்கள் வாழ்க்கைகள் வரலாறும் அதிகாரமும் எப்படி வடிவமைக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள. நான் வேகமாக எழுதினேன், கடுமையாக வாழ்ந்தேன், ஒருபோதும் பக்கமாய் திரும்பவில்லை. என்னை நினைவுகூர விரும்புகிறீர்களா? என் மேற்கோள்களை சொல்வதை விட என்னை பயன்படுத்துங்கள். கடுமையான கேள்விகள் கேளுங்கள். அதிகார வலிமைகளை சவாலுக்கு உள்ளாக்குங்கள். சமூகவியலை மீண்டும் ஆபத்தானதாக்குங்கள். சமூகவியல் என்பது பல்கலைக்கழகத்தின் ஒரு மூலையில் அமைதியாக அமர வேண்டிய ஒன்று அல்ல என்று நான் ஒருபோதும் நம்பவில்லை. அது எனக்கு ஒரு கருவி, கூர்மையானது, உலகத்தை புரிந்து கொண்டு மாற்றுவதற்கான உபகரணம். என் சித்தாந்தங்கள் சாதாரண மக்கள் அசாதாரண அழுத்தங்களில் வாழ்கின்றதை பார்த்து உருவானவை. நான் கேட்ட கேள்விகள்: ஏன் பலர் தங்களை ஆற்றலற்றவர்களாக உணர்கிறார்கள்? நம் சமூகத்தில் உண்மையில் முடிவுகளை எவர்கள் எடுக்கிறார்கள்?
நம் சிந்தனைகள் நாம் காண முடியாத சக்திகளால் எப்படி பாதிக்கப்படுகின்றன? இந்த கேள்விகளிலிருந்துதான் என் கருத்துக்கள் உருவானது. சமூகவியல் கற்பனை, அதிகார மூத்தவர்கள், மகிழ்ச்சியான இயந்திர மனிதன் மற்றும் பல. இவை கல்விசார் விளையாட்டுகள் அல்ல. சத்தத்திலிருந்து வெளிப்படக் காணவும் மக்களுக்கு தங்கள் குரலை மீண்டும் தேடிக் கொடுக்கவும் என் முயற்சிகள். வாருங்கள், இவற்றை பற்றி நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கோட்பாடு ஒன்று, சமூகவியல் கற்பனை, த சோசியோலாஜிக்கல் இமேஜினேஷன். உங்கள் வாழ்க்கையை பெரிய பின்புலத்துடன் இணைத்து பார்க்கும் திறன். பலர் தங்களை சிக்கல்களில் சிக்கியவர்களாக உணர்கிறார்கள். அவர்கள் வேலையை இழக்கலாம், கடனில் விழக்கலாம், உறவுகளில் சிக்கல்களை எதிர்கொள்ளலாம். இதற்கெல்லாம் தாங்களே காரணம் என நம்புகிறார்கள். ஆனால் நான் சொன்னேன், ஒரு நிமிடம், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் பெரிய அளவிலான சக்திகளால், பொருளாதார மாற்றங்கள், போர்கள், அரசியல் சூழ்நிலைகள் ஏற்படுகிற வாய்ப்பு அதிகம். இந்த திறனையே நான் சமூகவியல் கற்பனை என்று அழைத்தேன். அது உங்கள் வாழ்க்கையின் சம்பவங்களுக்கும் சமுதாயத்தில் நடைபெறும் பெரும் மாற்றங்களுக்கும் உள்ள தொடர்பை உணர வைக்கும். உங்கள் வேலை போய்விட்டதா? அது உங்களால் அல்ல. நிறுவனம்தான் வேறு நாட்டுக்கு போனிருக்கலாம் அல்லது பொருளாதாரம் சரிந்திருக்கலாம். உங்களுக்கு உளவியல் அழுத்தம் அதிகமாக இருக்கிறதா? அது உங்கள் தவறல்ல. அது நவீன வாழ்க்கையின் வேகமும் வேலைப்பளுவும் ஊடகங்களின் மிரட்டும் ஒலியும் காரணமாக இருக்கலாம். சமூகவியல் கற்பனை உங்களின் கதையை ஒரு பெரிய சமூக கதையின் பகுதியாக காணும் திறனை அளிக்கிறது. அதை உணர்ந்தவுடன் நீங்கள் தெளிவாக சிந்திக்கலாம், சிறந்த கேள்விகள் கேட்கலாம் மற்றும் மாற்றத்தை ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை எடுக்கலாம். கோட்பாடு இரண்டு, அதிகார மேதைகள், த பவர் எலிட். நாட்டை உண்மையில் யார் இயக்குகிறார்கள்? அமெரிக்கா ஒரு ஜனநாயகம் என்று மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் உங்கள் வேலை, உங்கள் கல்வி, உங்கள் எதிர்காலம் ஆகியவற்றை பாதிக்கும் முக்கியமான முடிவுகளை மிகச் சிலர்தான் எடுக்கிறார்கள். அவர்களைத்தான் நான் அதிகார மேதைகள், பவர் எலீட் என்று அழைத்தேன். இந்த மேதைகள் யார் என்றால், இராணுவத்தில் தலைவர்களும் பெரிய நிறுவனங்களின் நிர்வாகிகளும் அரசியல்வாதிகளும் உள்ளனர். இவர்கள் இந்த நிலைகளுக்குள் இடமாற்றம் செய்கிறார்கள். ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருப்பார்கள். பொதுமக்களுடன் இல்லாத ஒரு ஒருமைப்பாட்டை இவர்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். இவர்கள் தனிப்பட்ட குடியிருப்புகளில் வசிக்கிறார்கள். தங்கள் பிள்ளைகளை உயர்ந்த குடியின பள்ளிகளில் படிக்க வைக்கிறார்கள்.
அடைக்கப்பட்ட கதவுகளுக்குள் தீர்மானங்களை எடுக்கிறார்கள். நீங்கள் வாக்களிக்கிறீர்கள், ஆனால் உண்மையான அதிகாரம் இவர்களிடமே இருக்கிறது. மக்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பினேன். கோட்பாடு மூன்று, வெள்ளை காலர் தனிமை, ஒயிட் காலர் ஏலியனேஷன். ஏழை இல்லை, ஆனால் சுதந்திரமும் இல்லை. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்காவின் நடுத்தர வர்க்கம் விரிவடைந்தது. மக்கள் அலுவலகங்களில் வேலை செய்தனர், கோடீஸ்வர் போல் உடையணிந்தனர், மாத சம்பளம் பெற்றனர். அவர்களுக்கு வீடுகள், கார்கள், டிவிக்கள் இருந்தன. ஆனால் அதில் ஒரு முக்கியமானது இல்லை என நான் கண்டேன்: சுதந்திரம் மற்றும் அர்த்தம். ஒயிட் காலர் எனும் எனது புத்தகத்தில் அலுவலக ஊழியர்கள் ஆன்மீகமாக எவ்வளவு தொலைந்து போயிருந்தனர் என்பதை கூறினேன். அவர்கள் தங்கள் கைகளால் எதையும் உருவாக்கவில்லை. கட்டளைகளை மட்டுமே பின்பற்றினார்கள், படிவங்களை நிரப்பினார்கள் மற்றும் சிறிய அலுவலக அறைகளில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு பெருமை அல்லது அதிகார உணர்வு கிடைக்கவில்லை. நீளமான ப அபூர்வையும் சின்னத்தனத்தையும் மாற்றக்கூடிய தன்மையையும் மட்டுமே உணர்ந்தனர். இந்த வேலைகள் பாதுகாப்பாக தோன்றினாலும் அவை உள்ளடக்கம் இல்லாதவை. எனவே நான் மக்களிடம் ஒரு கேள்வி எழுப்ப விரும்பினேன். நீங்கள் உண்மையிலேயே வாழ்கிறீர்களா, இல்லையெனில் ஒரு புன்னகையுடன் வெறும் உயிர் வாழ்வா? கோட்பாடு நான்கு, சந்தோஷமான ரோபோ, த சேர்ஃபுல் ரோபாட். கீழ்ப்படைக்கும், மரியாதை காட்டும், ஆனால் விழிப்புணர்வு இல்லாதவர். நவீன உலகம் மக்களை ஒத்துப்போக, விதிகளை பின்பற்ற மற்றும் கேள்விகள் கேட்காதவாறு பயிற்றுவிக்கிறது. இந்த மாதிரியான மக்களை நான் சந்தோஷமான ரோபோக்கள் என்று அழைத்தேன். அவர்கள் புன்னகைக்கிறார்கள், அவர்கள் வேலை செய்கிறார்கள், அவர்கள் டிவி பார்க்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஆழமாக சிந்திப்பதில்லை, ஏன் விஷயங்கள் இவ்வாறு இருக்கின்றன என்பதை கேட்பதில்லை. இந்த வகையான சமூகம் மிக ஆபத்தானது. அனைவரும் சிந்திக்காமல் கீழ்ப்படைத்தால் நம் ஜனநாயகம் அழிகிறது. நாம் கேள்வி கேட்கும் மக்களை தேவைப்படுகிறோம். ஏன் என்று கேட்பவர்கள், எதிர்ப்பு தெரிவிப்பவர்கள், மேலும் சிறந்ததொரு உலகை கற்பனை செய்பவர்கள். கோட்பாடு ஐந்து, பண்பாட்டு இயந்திரம், த கல்ச்சுரல் அப்பரட்டஸ். நீங்கள் நம்புவது யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. உங்கள் சிந்தனைகள் எப்போதும் உங்களுடையவை அல்ல. நீங்கள் படிப்பதும் கேட்பதும் கற்றுக்கொள்வதும் நான் பண்பாட்டு இயந்திரம் என்று அழைத்த ஒன்றால் வடிவமைக்கப்படுகிறது. ஊடகம், பள்ளிகள், திரைப்படங்கள், புத்தகங்கள், கூடவே மதமும். இந்த அமைப்புகள் எது சாதாரணம் என்றும் எது அல்ல என்றும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றன. எதை மதிக்க வேண்டும், எதை பயப்பட வேண்டும், யாரை நம்ப வேண்டும் என்பதையும் சொல்கின்றன. ஆனால் இவை பெரும்பாலும் பணக்காரர்களுக்கும் அதிகாரவாளிகளுக்கும் ஏற்ற வகையில் செயல்படுகின்றன.
எனவே நாம் சுதந்திரமாக சிந்திக்க விரும்பினால் யார் பண்பாட்டை கட்டுப்படுத்துகிறார்கள் என்பதை படிக்க வேண்டும் மற்றும் புதிய குரல்கள், குறிப்பாக கீழிருந்து வரும் குரல்கள் கேட்கப்படுவதற்கு வழி செய்ய வேண்டும். கோட்பாடு ஆறு, பொதுமக்கள் புத்திஞானியின் பங்கு, The role of the public intellectual. ஒரு சிந்தனையாளர் ஒரு போராளியாக வேண்டும். புரொபசர்களை ஈர்க்க எனது எழுத்து இல்லை, மக்களை விழிக்கச் செய்யவே நான் எழுதியேன். சிந்திக்கவும் எழுதவும் கூடியவர்கள், அதாவது புத்திஞானிகள், ஒரு கடமையுடன் இருக்க வேண்டும் என்று நான் நம்பினேன். அவர்கள் சத்தியத்தை தெளிவாகவும் துணிச்சலாகவும் மக்களிடம் விளக்க வேண்டும். ஒரு உண்மையான சிந்தனையாளர் அதிகாரவாளிகளை சவாலடிக்க வேண்டும், பொய்களை வெளியிட வேண்டும் மற்றும் புறக்கணிக்கப்பட்டவர்களுக்காக பேச வேண்டும். நான் ஒருபோதும் பாதுகாப்பாகவோ வசதியாகவோ இருக்க விரும்பவில்லை. சமூக முயற்சியை உண்மையின் ஆயுதமாக மாற்றவே நான் விரும்பினேன். அதனால்தான் நான் கூறினேன், என்னை மேற்கோள் கூறாதீர்கள், என்னை பயன்படுத்துங்கள். நான் நீண்ட நாட்கள் வாழவில்லை. நான் நாற்பத்தைந்தாவது வயதில் இறந்துவிட்டேன். ஆனால் நான் வேகமாக வாழ்ந்தேன், ஆழமாக சிந்தித்தேன், ஒருபோதும் திரும்பி பார்க்கவில்லை. என் படைப்புகள் காப்பகங்களுக்காக இல்லை. சோர்வாக, கோபமாக, குழப்பத்தில் அல்லது மௌனமாக உணரும் யாருக்கும் அது. நான் உங்களுக்காக எழுதியேன். என் கருவிகளை எடுத்துக்கொள்ளுங்கள், பயன்படுத்துங்கள், உலகத்தை மாற்றுங்கள். நான் புத்தக அலமாரிகளை அலங்கரிக்க எழுதவில்லை. சிந்தனையை உந்த, விளக்க, அதிகாரம் மிக்கவர்களை சவால் அடிக்க எழுதினேன். எனது ஒவ்வொரு நூலும் என்னுள் எரிந்திருந்த ஒரு உள்நெருப்பிலிருந்து பிறந்தவை. உலகம் எப்படி இருக்கிறது என்பதிலான ஒரு ஆழமான ஏமாற்றமும், அது எப்படி இருக்கலாம் என்பதிலான நம்பிக்கையும். நடுத்தர வர்க்கத் தொழிலாளர்களின் அமைதியான நொந்த நிலையை, மறைந்திருக்கும் அதிகார வட்டங்களை அல்லது அணு யுத்த அபாயங்களை பற்றியே எழுதியிருந்தாலும் என் குறிக்கோள் ஒரே ஒன்று: மக்கள் தங்கள் நாளாந்த வாழ்க்கையின் பின்னால் இருக்கும் உண்மையை பார்க்கச் செய்ய வேண்டும். இந்த வெளியீடுகள் வெறும் அகாடமிக் ஆக்கங்கள் அல்ல. அவை ஒரு சிதைந்த சமுதாயத்தில் தெளிவை உருவாக்கும் ஆயுதங்கள். One. The New Men of Power, America's Labor Leaders, nineteen forty eight. இது எனது முதல் பெரிய புத்தகம். அமெரிக்க தொழிற்சங்க தலைவர்களைப் பற்றி நான் ஆராய்ந்தேன். அவர்கள் புரட்சி விரும்பிகள் தானா, அல்லது பாதுகாப்பாக விளையாடுகிறவர்களா? எனினும் பெரும்பாலானவர்கள் மேலாளர் மற்றும் அரசியல் வட்டங்களுடன் மிகவும் நெருக்கமாகிவிட்டனர் என்பதை கூறினேன். அவர்கள் மாற்றத்திற்காக போராடவில்லை. மாறாக அமைப்பை நிர்வகித்தனர், சவால் விடவில்லை.
இரண்டாம் ஒயிட் கலர் அமெரிக்க மத்திய வகுப்புகள். பதினைந்து. இங்கே அலுவலக வேலைக்காரர்களின் வாழ்க்கையை ஆராய்ந்தேன். அவர்கள் பழைய தொழிற் தொழிலாளர் வர்க்கத்தில் இடம்பெறவில்லை. அவர்கள் ஏழைகள் அல்ல, ஆனால் சுதந்திரமில்லை. அவர்கள் உண்மையான அதிகாரம் அல்லது பெருமை இல்லாமல் சம்பளத் துண்டுகளும் ஒழுங்குகளும் வழிநடத்தும் ஒரு பெருமை இழந்த கூட்டமயமான சமூகத்தின் பகுதி ஆகிவிட்டனர். இது அமெரிக்க கனவின் சூப்பித்த தனிமையை பற்றிய எனது எச்சரிக்கை. Three. The Power Elite, nineteen fifty six. இந்த நூலில் மறைமுக ஆட்சியை வெளிக்கொணர்ந்தேன். ஒரு சிறிய வட்டத்தைச் சேர்ந்தவர்கள், சிறப்பு தளபதிகள், பெரிய நிறுவன தலைவர்கள், அரசியல் பிரதிநிதிகள் அமெரிக்காவை இயக்குகிறார்கள் என்பதை காட்டினேன். அவர்கள் ஒருவருக்கொருவர் வட்டத்தில் சுழல்கிறார்கள். பொதுமக்கள் எதையும் தீர்மானிக்க முடியாத அளவுக்கு பெரிய முடிவுகளை எடுக்கிறார்கள். இது சதித்திட்டம் இல்லை, அதிகாரம் இயங்கும் நடைமுறைதான். நான்காவது, உலக யுத்தம் மூன்று குறித்து எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. இந்த சுருக்கமான நூலில் குளிர்போர் அரசியலையும் அறிவியல் நிபுணர்கள் மீது காணப்படும் மிர பிளைண்ட்லி நம்பிக்கையையும் கடுமையாக விமர்சித்தேன். பொதுமக்கள் மீண்டும் அரசியலில் ஈடுபட வேண்டியது அவசியம், இல்லையெனில் நாசம் நெருங்கும். அமைதியான நிலை என்பது யுத்தம் இல்லாமை மட்டுமல்ல, அது துணிச்சலும் உண்மையும் பொது பொறுப்பும் தேவைப்படும் ஒன்றாகும் என்று நம்பினேன். Five. The Sociological Imagination, nineteen fifty nine. இது என் அறிக்கை புஸ்தகம், மேனிஃபெஸ்டோ. சோம்பேறியான பேராசிரியர்களையும் உலகத்தை பொருட்படுத்தாத குடிமக்களையும் சவாலடித்தேன். உண்மையான சமூகவியல் என்பது தனிப்பட்ட பிரச்சனைகளை பொது பிரச்சனைகளுடன் இணைக்க வேண்டியதுதான் என வாதிட்டேன். உங்கள் வேலை அர்த்தமற்றதாக இருந்தால் அல்லது உங்கள் சமூகத்தில் நெருக்கடி இருந்தால் அது உங்களின் தவறு அல்ல, அது ஒரு அமைப்பின் விளைவு. நீங்கள் அதை உணர முடிந்தால் அதை மாற்ற முடியும். இதைத்தான் நான் சமூகவியல் கற்பனை, சோசியோலாஜிக்கல் இமேஜினேஷன் என்று அழைத்தேன். ஆறாவது, கேட்டு யாங்கி கியூபா புரட்சிக்குப் பிறகு நான் அங்கு சென்றேன். இந்த நூலை அமெரிக்கர்களிடம் நேரடியாக பேசும் கியூப மக்களின் குரலாக எழுதினேன். புரட்சிகள் ஏன் நடக்கின்றன? அவை என்ன அர்த்தம் தருகின்றன? அமெரிக்க வெளிநாட்டு கொள்கையில் என்ன மாற்றங்கள் தேவை என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளவே விரைந்தேன். இது சர்ச்சையான நூலாக இருந்தது. ஆனால் எனக்கு சர்ச்சைக்கே பயமில்லை, மௌனத்திற்கே பயம். ஏழாவது, Power, Politics and People, the Collected Essays of C. Verge Mills, ஆயிரத்து அறுநூற்று முப்பத்து மூன்று மரணத்திற்கு பிறகு வெளியீடு. என் மரணத்திற்கு பிறகு இந்த கட்டுரைகள் தொகுக்கப்பட்டு வெளியிடப்பட்டன. அரசியல், பண்பாடு, புத்திஞானியின் பங்கு ஆகியவற்றை பற்றிய என் எண்ணங்களை இது வெளிப்படுத்துகிறது. உலகை பற்றிய என் பார்வையை நேர்மையாகவும் நேரடியாகவும் பிரதிபலிக்கும் தொகுப்பு இது.
மற்றவர்களும் அதே பார்வையை பெற வேண்டும் என்பதே என் ஆசை. நான் நிம்மதிக்காக எழுதவில்லை, நேர்மையாக விளக்குவதற்காக எழுதியேன். மக்கள் தங்கள் தனிப்பட்ட சிக்கல்கள் பொது பிரச்சனைகளுடன் எவ்வாறு தொடர்புபட்டுள்ளன என்பதை, மறைமுகமாக அதிகாரம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை மற்றும் நிலைநாட்டப்பட்ட முறைகளை சவால் அடிப்பது ஒரு உரிமையே அல்ல, ஒரு பொறுப்பாகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றதே எனது நோக்கம். இந்த எண்ணங்கள் உங்களை உந்தியிருந்தால் இங்கேயே நிறுத்தாதீர்கள். அவற்றை பகிருங்கள், கேள்விகள் எழுப்புங்கள் மற்றும் உங்களைச் சுற்றியுள்ள உலகை சவாலடியுங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் புதிய வீடியோக்களுக்கு உடனடி அறிவிப்பு பெற பெல் ஐகானை கிளிக் செய்யவும். சமூகவியலை மீண்டும் தைரியமாக மாற்றுவோம், ஒருமித்தமாக. Thank you. Have a great day.